தங்கம், இவ்வளவு நேரம் நீ அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாய். உன் கண்களில் சோர்வு இருக்கிறது. உன் உள்ளத்தில் சுமை இருக்கிறது. நீ எதுவும் சொல்லவில்லை. ஆனால் உன் மௌனம் எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டு இருக்கிறது. தங்கம், வாழ்க்கை நம்மை சோதிக்கும் போதுதான் நாம் யார் என்பதை நமக்கே காட்டுகிறது. சில நேரம் உனக்கு தோன்றும், நான் நல்லவனாக இருந்தும் ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது என்று. இந்த கேள்வி உன் மனசில் எழுந்தால், நீ இன்னும் மனிதனாக இருக்கிறாய் என்பதற்கான அடையாளம் அது. நல்லது செய்வது எளிதல்ல தங்கம். நல்லது செய்வது பல நேரம் வலியை தரும். ஆனால் அந்த வலிதான் உன் மனசை உயர்த்துகிறது. உலகம் உன்னை பாராட்டாத நேரங்களில் கூட உன் உள்ளம் அமைதியாக இருக்கிறதே, அதுதான் உண்மையான வெற்றி. தங்கம், நீ பல விஷயங்களை இழந்திருக்கலாம். ஒரு மனிதனை, ஒரு வாய்ப்பை, ஒரு கனவை, அல்லது உன் வாழ்க்கையில் இருந்த ஒரு காலத்தை. ஆனால் ஒன்று நினைவு வைத்துக்கோ. இழப்பு என்பது முடிவு அல்ல. இழப்பு என்பது மாற்றத்துக்கான வாசல். நீ சிலரிடம் உண்மையாக இருந்தாய். அவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். நீ சிலருக்காக உன் எல்லையை மீறி செய்தாய். அவர்கள் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டார்கள். அதனால் உன் மனசு காயப்பட்டிருக்கிறது. ஆனால் தங்கம், உன் நல்ல மனசை மாற்றிக்கொள்ளாதே. உன் நல்ல தன்மைதான் உன் அடையாளம். அதை விட்டுவிட்டால் நீ உலகத்துக்காக மாறியவனாகி விடுவாய். வாழ்க்கை ஒரு போட்டி இல்லை தங்கம். யார் முன்னால் போகிறார்கள், யார் பின்னால் இருக்கிறார்கள் என்பதற்காக அல்ல. வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ உன்னை இழக்காமல் நடக்கிறாயா என்பதே முக்கியம். சிலர் சீக்கிரம் உயர்வார்கள். சிலர் மெதுவாக உயர்வார்கள். ஆனால் மெதுவாக உயர்பவர்கள்தான் விழுந்தாலும் உடையாமல் இருப்பார்கள். நீ மெதுவாக செல்வதை நினைத்து சோராதே. நீ ஆழமாக வளர்கிறாய். தங்கம், நீ இன்று தனியாக இருப்பதாக நினைக்கிறாய். ஆனால் தனிமை என்பது தண்டனை அல்ல. தனிமை என்பது உன்னை நீயே அறிந்து கொள்ளும் இடம். அந்த இடத்தில்தான் உன் உண்மையான கனவுகள் பேசும். உன் உண்மையான பயங்கள் வெளிப்படும். அந்த நேரங்களில் நீ ஓடாதே. அங்கேயே நின்று உன்னை புரிந்து கொள். நீ செய்த தவறுகளை நினைத்து உன்னை குற்றம் சொல்லாதே. தவறு செய்தவன்தான் கற்றுக்கொள்வான். எதுவும் செய்யாதவனுக்கு அனுபவம் இருக்கா? எதுவும் செய்யாதவனுக்கு அனுபவம் இருக்காது.
நீ விழுந்த இடங்களை நினைத்து வெட்கப்படாதே. அந்த இடங்களில்தான் உன் வலிமை உருவானது. நீ தவறுகளை செய்தாய் என்பதற்காக அல்ல, அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டதால்தான். இன்று நீ கொஞ்சம் முதிர்ச்சியடைந்திருக்கிறாய். தங்கம், உலகம் உன்னை கடினமாக மாற்ற முயற்சிக்கும். ஆனால் நீ உன் மனசை கடினமாக மாற்றிக்கொள்ளாதே. கருணை உள்ளவன்தான் உண்மையான வலிமைசாலி. மென்மையான மனசு இருப்பதற்குதான் மிகப்பெரிய தைரியம் தேவை. நீ சில நேரம் சோர்ந்து அழுதிருக்கலாம். யாரிடமும் சொல்லாமல் கண்ணீர் விட்டிருக்கலாம். அந்த கண்ணீர் வீணாக போகவில்லை. அவை உன் மனசை சுத்தம் செய்தது. உன் சுமையை குறைத்தது. நீ இன்னும் நடக்க முடியும் என்பதற்காக. நீ இப்போது இருக்கும் இடம் உனக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இதுவும் உன் வாழ்க்கையின் ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயம் இல்லாமல் உன் கதைக்கு ஆழம் வராது. ஒவ்வொரு சோதனையும் உன்னை அடுத்த நிலைக்கு தயார் செய்கிறது. தங்கம், நீ யாரையும் ஏமாற்றாதே. அதிலும் முக்கியமாக உன்னை நீ ஏமாற்றிக் கொள்ளாதே. உன் மனசு இது சரியில்லை என்று சொன்னால் அதை கேள். உன் மனசுதான் உன் உண்மையான வழிகாட்டி. நீ இன்று உலகத்திடம் தோற்றவன் போல தோன்றலாம். ஆனால் நீ உன் மனசிடம் தோற்கவில்லை என்றால் நீ தோல்வியடைந்தவன் அல்ல. உன் மதிப்பை உலகத்தின் பாராட்டால் அளவிடாதே. உன் மதிப்பு நீ எப்படி வாழ்கிறாய் என்பதில்தான். தங்கம், நாளை பற்றி அதிகமாக பயப்படாதே. நாளை எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்று நீ நேர்மையாக வாழ்ந்தால் நாளை உன்னை காயப்படுத்த முடியாது. நீ இன்னும் கொஞ்சம் பொறுமை கொள்ள வேண்டும். நீ இன்னும் கொஞ்சம் நம்ப வேண்டும். நீ இன்னும் கொஞ்சம் நடக்க வேண்டும். நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய். இதுவரை வந்தவனை இனி வரும் பாதை தோற்கடிக்காது. நீ நல்ல மனிதனாக இருப்பதை நிறுத்தாதே. நீ உண்மையாக இருப்பதை நிறுத்தாதே. நீ உழைப்பதை நிறுத்தாதே. வெற்றி உன்னை தேடி வரும். ஆனால் அதைவிட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நீ உன்னை மதித்து வாழ்வாய். தங்கம், நீ தனியாக இல்லை. நீ அமைதியாக இருந்தாலும், நீ சோர்ந்திருந்தாலும், நீ கண்ணீர் மறைத்தாலும், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். எப்போதும். உன் வாழ்க்கை பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும்.